புதிய கார் வாங்கியிருக்கிற விஜய் டிவி பிரபல அமுதவாணன் வாழ்த்துற ரசிகர்கள். ஸோ என்ன கார் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ நகைச்சுவை திறமையை கொண்டு விஜய் டிவியில் நிறையவே ரியாலிட்டி ஷோக்களில் கலந்துக்கிட்டு பிரபலமானவர் தான் அமுதவாணன். விஜய் டிவியில் ஒளிபரப்பான ஜோடி நம்பர் 1, கலக்கப்போவது யாரு, இந்த மாதிரி நிறைய ஷோஸில் பார்த்தீங்கன்னா அமுதவாணன் கலந்துக்கிட்டு இருக்கிறாரு. பிக் பாஸ் 6வது சீசனில் கலந்துக்கிட்ட அமுதவாணன் பார்த்தீங்கன்னா தனக்கான ஒரு தனி அடையாளத்தையும் பெற்றார். பிக் பாஸ்க்கு அப்புறமா நிறைய படங்களில் நடிப்பார் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தா அமுதவாணன் கொடுத்த பழைய பேட்டி ஒன்றில் எனக்கு நிறைய பட வாய்ப்புகள் வந்துச்சு, ஆனால் அந்த நேரத்தில் வேறொரு நிகழ்ச்சிகளில் நான் மாட்டிக்கிட்டதுனால நிறைய பட வாய்ப்புகளை நான் மிஸ் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தார். இந்த நிலையில தான் அமுதவாணன் பார்த்தீங்கன்னா இப்போ தன்னுடைய இன்ஸ்டாகிராமில் புதிய கார் வாங்கியிருக்கிற செய்தியை வந்துட்டு அறிவிச்சிருக்கிறாரு. தன்னோட குடும்பத்தோட போயிட்டு புதிய காரை வாங்கியிருக்கிறாரு. அப்போ எடுக்கப்பட்ட ஃபோட்டோக்களையுமே பார்த்தீங்கன்னா அவர் சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. அதை பார்த்த ரசிகர்கள் இப்போ அமுதவாணனுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்த்துக்களை ஷேர் பண்ணிட்டு வராங்க. ஸோ நம்மளுடைய சேனல் சார்பாகவும் அமுதவாணனுக்கு வாழ்த்துக்கள்.